இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலத்தின் முதல் வாரம் செவ்வாய்க்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஐம்பத்தைந்து, இறை வார்த்தைகள் பத்திலிருந்து பதினொன்று முடிய. ஆண்டவர் கூறுவது: மழையும் பனியும் வானத்திலிருந்து இறங்கி வருகின்றன. அவை நிலத்தை நனைத்து முளை அரும்பி வளர செய்து விதைப்பவனுக்கு விதையையும் உண்பவனுக்கு உணவையும் கொடுக்காமல் அங்கு திரும்பி செல்வதில்லை. அவ்வாறே என் வாயிலிருந்து புறப்பட்டு செல்லும் வாக்கும் இருக்கும். அது என் விருப்பத்தை செயல்படுத்தி எதற்காக நான் அதை அனுப்பினேனோ அதை வெற்றிகரமாக நிறைவேற்றாமல் வெறுமையாய் என்னிடம் திரும்பி வருவதில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார். நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார். என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள். அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன். அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். பல்லவி. நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார். அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர். அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். அவர் எல்லா நெருக்கடியினின்றும் அவனை விடுவித்து காத்தார். பல்லவி. நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார். ஆண்டவர் கண்கள் நீதிமான்களை நோக்குகின்றன. அவர் செவிகள் அவர்களது மன்றாட்டை கேட்கின்றன. ஆண்டவரின் முகமோ தீமை செய்வோருக்கு எதிராக இருக்கின்றது. அவர் அவர்களின் நினைவே உலகில் அற்றுப்போக செய்வார். பல்லவி. நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார். நீதிமான்கள் மன்றாடும் போது ஆண்டவர் செவிசாய்க்கின்றார். அவர்களை அனைத்து இடுக்கண்ணினின்றும் விடுவிக்கின்றார். உடைந்த உள்ளத்தார்க்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். பல்லவி. நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார்.
ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார். ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார். மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய் சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர். ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார்.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஏழிலிருந்து பதினைந்து முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது பிற இனத்தவரைப் போல பிதற்ற வேண்டாம். மிகுதியான சொற்களை அடுக்கிக் கொண்டே போவதால் தங்கள் வேண்டுதல் கேட்கப்படும் என அவர்கள் நினைக்கிறார்கள். நீங்கள் அவர்களைப் போல் இருக்க வேண்டாம். ஏனெனில் நீங்கள் கேட்கும் முன்னரே உங்கள் தேவையை உங்கள் தந்தை அறிந்திருக்கிறார். ஆகவே நீங்கள் இவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. இன்று தேவையான உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னித்துள்ளது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவியும். ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமக்கே. ஆமேன். மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணக தந்தையும் உங்களை மன்னிப்பார். மற்ற மனிதரை நீங்கள் மன்னியாவிடில் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். தீயோனிடமிருந்து எங்களை விடுவியும். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் பிற்பகுதியில் வியட்நாமில் மருத்துவ பணியோடு மறைப்பணியையும் செய்தவர்தான் டாக்டர் தாமஸ் டூலி. இவர் அங்கு பணியாற்றிய காலகட்டங்களில் மூன்று புத்தகங்களை எழுதினார். அதில் ஒன்றுதான் டெலிவரஸ் ஃப்ரம் ஈவில், எங்களை தீயோனிடமிருந்து காத்தருளும் என்ற புத்தகத்தில் குறிப்பிடும் ஒரு உண்மையான நிகழ்வு. வியட்நாமில் கம்யூனிச ஆட்சி நடந்தால் நற்செய்தி அறிவிக்கவும் கிறிஸ்தவராக வாழ்வதற்கும் பல கட்டுப்பாடுகளும் அடக்குமுறைகளும் இருந்தது. இவற்றையும் மீறிதான் தாமஸ் தூலே நற்செய்தி அறிவித்துக் கொண்டிருந்தார். ஒரு நாள் கிறிஸ்துவை நம்பி ஏற்றுக்கொண்ட மூன்று சிறுவர்கள் படை வீரர்களால் இழுத்து செல்லப்பட்டு நாவு துண்டிக்கப்பட்ட செய்தியை தாமஸ் தூலே கேள்விப்பட்டார். உடனே இவர் அவர்களிடம் சென்று, எதற்காக இந்த மூன்று சிறுவர்களுடைய நாவை துண்டித்தீர்கள்? இவர்கள் அப்படி என்ன தவறு செய்துவிட்டார்கள் என்று கேட்டார். அதற்கு படை வீரர்களில் ஒருவர், இயேசு கற்றுக் கொடுத்த இறைவேண்டலை கொஞ்சம் சொல்லுங்கள் என்றார். இவரும் இயேசு கற்றுக் கொடுத்த இறைவேண்டலை நிறுத்தி நிதானமாக சொல்லிக் கொண்டு வருகையில், தீயனிடமிருந்து எங்களை விடுவியும் என்ற வார்த்தைகளை சொன்னதும் இவரை தடுத்து நிறுத்திய படை வீரர், இப்போது சொன்னீர்களே, இதற்காகத்தான் நாங்கள் இந்த மூன்று சிறுவர்களின் நாவை துண்டித்தோம். ஏனெனில் இவர்கள் எங்களை தீயோர் என்று குறிப்பிடுகிறார்கள் என்றார். இதை கேட்டு தாமஸ் துலே அதிர்ந்து போனார். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கற்றுக் கொடுத்த இறைவேண்டல் எதிரிகளை பதற்றமடைய செய்தது என்பது வியப்பாகவே இருக்கிறது. இன்றைய நற்செய்தியில் இயேசு தன் சீடர்களுக்கு இறைவனிடம் வேண்ட கற்றுத்தருகிறார். அதை குறித்து நாம் சிந்தித்து பார்ப்போம். ஒரு சிலருக்கு இறைவேண்டல் என்றால் வார்த்தைகளை அடுக்கிக் கொண்டே போவது என்ற எண்ணம் இருக்கும். இயேசுவின் காலத்தில் இருந்தவர்களுக்கும் இத்தகைய எண்ணம் இருந்தது. மேலும் பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் பொது வெளியில் இறைவேண்டல் செய்து மக்களுடைய கவனத்தை தங்கள் பக்கம் இழுக்க பார்த்தார்கள்.
இந்த நிலையில் இயேசு தம் சீடரிடம் கடவுளிடம் எப்படி வேண்ட வேண்டும் என்று கற்றுத்தருகிறார்.
இந்த நிலையில் இயேசு தம் சீடரிடம் கடவுளிடம் எப்படி வேண்ட வேண்டும் என்று கற்றுத்தருகிறார்.
இயேசு தம் சீடருக்கு கற்றுத்தரும் இறைவேண்டலில் இரண்டு பகுதிகள் உள்ளது.
இயேசு தம் சீடருக்கு கற்றுத்தரும் இறைவேண்டலில் இரண்டு பகுதிகள் உள்ளது.
முதற் பகுதியில் அவர் கடவுளை போற்றி புகழ வேண்டும் என்றும், இரண்டாவது பகுதியில் நம்முடைய தேவைகளுக்காக மன்றாட வேண்டும் என்றும் கற்றுத்தருகிறார்.
முதல் பகுதியில் அவர் கடவுளை போற்றி புகழ வேண்டும் என்றும், இரண்டாவது பகுதியில் நம்முடைய தேவைகளுக்காக மன்றாட வேண்டும் என்றும் கற்றுத்தருகிறார்.
கடவுளை தந்தை என அழைப்பதும் கடவுளுடைய ஆட்சியில் நாடினால் நம்முடைய தேவைகள் நிறைவேறும் என்றும் இயேசு சொல்வதும் இறைவேண்டலில் உள்ள தனி சிறப்புகளாகும்.
கடவுளை தந்தை என அழைப்பதும் கடவுளுடைய ஆட்சியில் நாடினால் நம்முடைய தேவைகள் நிறைவேறும் என்றும் இயேசு சொல்வதும் இறைவேண்டலில் உள்ள தனி சிறப்புகளாகும்.
தவிர தீயனிடமிருந்து எங்களை விடுவியும் என்று இயேசு தம் சீடருக்கு கற்றுத்தருவது கடவுள் தம் மக்களை தீயோனாக சாத்தானிடமிருந்து நிச்சயம் விடுவிப்பார் என்ற நம்பிக்கையை நமக்கு வெளிப்படுத்துகிறது.
தவிர எங்களை விடுவியும் என்று இயேசு தம் சீடருக்கு கற்றுத் தருவது கடவுள் மக்களை தீயோனாக சாத்தானிடமிருந்து நிச்சயம் விடுவிப்பார் என்ற நம்பிக்கையை நமக்கு வெளிப்படுத்துகிறது.
எனவே இறையேசுவில் பிரியமானவர்களே, நாம் இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த இறைவேண்டலை பொருள் உணர்ந்து நம்பிக்கையோடு சொல்லி அவரது அருளை பெறுவோம்.
எனவே மாணவர்களே, நாம் இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த இறைவேண்டலை உணர்ந்து நம்பிக்கையோடு சொல்லி அவரது அருளை பெறுவோம்.
இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனைக்கு வார்த்தைகளை அடுக்கிக் கொண்டே போவதல்ல, வாழ்வு தரும் இறை வார்த்தையை வாழ்வாக்குவதே உண்மையான இறைவேண்டல்.
இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனைக்கு வார்த்தைகளை அடுக்கிக் கொண்டே போவதல்ல, வாழ்வு தரும் இறை வார்த்தையை வாழ்வாக்குவதே உண்மையான இறைவேண்டல்.
இறைவேண்டலை ஒரு துருப்பு சீட்டாக பயன்படுத்தி மக்களின் கவனத்தை ஈர்க்க விரும்புவோர் ஒரு நாளும் அதற்குரிய பலனை பெறமாட்டார்.
இறைவேண்டலை ஒரு துருப்பு சீட்டாக பயன்படுத்தி மக்களின் கவனத்தை ஈர்க்க விரும்புவோர் ஒரு நாளும் அதற்குரிய பலனை பெறமாட்டார்.
இறைவனிடம் எப்படி மன்றாட வேண்டும் என்பதற்கு இயேசுவே நமக்கு ஒரு முன்மாதிரி.
இறைவனிடம் எப்படி மன்றாட வேண்டும் என்பதற்கு இயேசுவே நமக்கு மாதிரி.
இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக நம்பிக்கையோடு இறைவனிடம் வேண்டும் பொழுது நோயுற்றவர் நலமாவார் என்பது யாக்கோப்பு புத்தகத்தில் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் புனித யாக்கோப்பு கூறுகிறார்.
இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, நம்பிக்கையோடு இறைவனிடம் வேண்டும் பொழுது நோயுற்றவர் நலமாவார் என்பது யாக்கோபு புத்தகத்தில் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் புனித யாக்கோபு கூறுகிறார்.
எனவே இறையேசு பிரியமானவர்களே, நாம் நம்பிக்கையோடு இறைவனிடம் மன்றாடி இறையருளை நிறைவாக பெறுவோம்.
எனவே மாணவர்களே, நாம் நம்பிக்கையோடு இறைவனிடம் மன்றாடி இறையருளை பெறுவோம்.
இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன்.
ஆமென்.